சியாட்டிகான்னா என்ன, எதனால் இந்த டிசீஸ் ஏற்படுது, இதை நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு 5 வழிமுறைகளை வச்சு இதை எப்படி நம்ம க்யூர் பண்ணலாம். சியாட்டிகாவுக்கு மட்டும் இல்லை, இன்னும் ஒரு 100 விதமான நோய்களை குணப்படுத்தும். அதை நான் இந்த கன்க்ளூஷன் பார்ட்டில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த பூண்டு பால் அவ்வளோ அருமையாக உங்கள் மைண்டை, உங்கள் உடம்பை, அந்த நர்வ்ஸை சூப்பராக வச்சுக்கும். ஜஸ்ட் இதெல்லாம் ஒரு 10 நாள் 15 நாள் நீங்கள் செயல்படுத்தினாலே உங்களுக்கு அந்த பெயின் இருக்காது. இதெல்லாம் வாழ்க்கை முழுவதும் சாப்பிட்லாங்க, எந்த வயசில் வேணால் சாப்பிட்லாங்க. கொத்தவரங்கால ஒன்றுமே கிடையாது. காலையில் நேரத்தில் எம்டி ஸ்டொமக்கில் இது ஒரு ஹேபிட்டாக எடுத்துக்கங்க. இந்த 5 விஷயங்களை நீங்கள் 100% செலுத்துனீங்கன்னா உங்கள் பிரெயின் வந்து ரொம்ப சூப்பராக வேலை செய்யுங்க. டயர்ட்னஸ் ஆகாது நமக்கு. LDL cholesterol level ரொம்ப நார்மல் ஆகிடும். ஓகேங்களா? அப்புறம் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சிருப்பீங்க, தொப்பை அதிகமாக இருக்கும், இதெல்லாம் ஒரு அலைன்மெண்ட் ஆகும். நல்ல தூக்கம் வரும், ஜாயிண்ட் பெயின் இருக்காது, கேஸ்ட்ரிக் இஷ்யூ, டயபெட்டிக் அலைன்மெண்ட் ஆகும், கான்ஸ்டிபேஷன், வெயிட் அலைன்மெண்ட் ஆகும், ஸ்கின் டிசீஸ் 100% இந்த சியாட்டிகா பெயின் வந்து போயிடுங்க, வெரிகோஸ் போயிடும், எல்லாமே கிளியர் ஆகிடும். அன்பு வணக்கங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா நைட்டு படுத்துருவாங்க, காலையில் எந்திரிக்கவே முடியாது. கேட்டிங்கன்னா, சார் என் முதுகுலேருந்து சார் கால் பாதம் வரைக்கும் பயங்கரமான பெயின் சார், என்ன செய்கிறதுன்னே தெரியல. ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் இந்த டிசீஸ் எல்லாருக்குமே இருக்குது. அப்படி நரம்பெல்லாம் இழுத்து பிடிக்குது சார், எந்த வேலையுமே செய்ய முடியல, டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவீங்க. டாக்டர்ஸ் கிட்ட போனீங்கன்னா இதுக்கு ஒரு டெக்னிக்கலான நேம் சொல்லுவாங்க, சியாட்டிகா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன, சியாட்டிகான்னா என்ன, எதனால் இந்த டிசீஸ் ஏற்படுது, இதை நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு 5 வழிமுறைகளை வச்சு இதை எப்படி நம்ம க்யூர் பண்ணலாம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோனுடைய தொகுப்பு. இந்த நரம்பு இழுத்து பிடிக்குங்க, ஒரு சைடு ஃபுல்லாக பயங்கரமாக பெயின் இருக்கும். அதுக்கு பேர் தான் என்ன சொல்லுவாங்க டாக்டர், சியாட்டிகான்னு சொல்லுவாங்க. இது என்னென்னா சியாட்டிகா நர்வ் பெயின் அப்படின்னு சொல்லுவாங்க. சியாட்டிகா நர்வ் பெயின், சியாட்டிகான்னா என்னன்னு சொன்னீங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய ஒரு நரம்பு. நம்ம முதுகு எலும்பு இருக்குது, கீழ் எலும்பு இருக்குது இல்லைங்க, முதுகு தண்டுவடம், அந்த கீழேருந்து நம்ம பாதம் வரைக்கும் ஒரு ரன் ஆகிற ஒரு பெரிய மிகப்பெரிய நரம்பு, அதுக்கு பேர் தான் சியாட்டிகா. அந்த சியாட்டிகா நரம்புக்கு ஏதாவது ஒரு பெயின் ஏற்பட்டால்தான் ரத்த ஃப்ளோ இல்லை ஏதாவது நம்ம பிரெயின் அங்கே கொடுக்குற ஆப்ரேஷன் கரெக்டாக செய்யலை அப்படிங்கும் பொழுது தான் நமக்கு அந்த பெயின் ஏற்படுது. இதுக்கு பேர் தான் சியாட்டிகா நர்வ் பெயின். இது எப்படி க்யூர் பண்ணலாம், வீட்டில் இருக்கிற பொருட்களை கொண்டு எப்படி க்ளீன் பண்ணலாம். ஒரு முக்கியமாக ஒன்று புரிஞ்சுக்குங்க, நம்ம பிரெயின் தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா வேலையும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறது, நம்ம எல்லா பார்ட்ஸ்க்கும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறது அந்த பிரெயின் தான். ஒர்க் ஸ்ட்ரெஸ் ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னு வச்சிங்களேன், அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறது கம்மியாகும். ஒன்ஸ் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறது கம்மியாச்சுனாலே இந்த சியாட்டிகா பெயின் நமக்கு வந்துடும். அந்த நர்வில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளோ வந்து கம்மியாயிடும். அதனால் முக்கியமாக நம்ம ஒர்க் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் பிரெயினை ஃபஸ்ட்டு தெளிவாக வச்சுக்கணுங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிங்க. ஓகேங்களா? அடுத்தது இது சிம்டம்ஸ் என்னென்ன இருக்கும், ஏன்னா நமக்கு சிம்டம்ஸ் தெரியணும், அப்போ தான் நம்ம வரத்துக்கு முன்னால் எதாவது செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லலாம். என்னென்ன சிம்டம்ஸ்னாங்க, லெக் ரொம்ப பெயினாக இருக்குங்க. அதே மாதிரி இந்த ஹிப்பிலிருந்து பாதம் வரைக்கும் மறுத்து போயிடும். படுத்து காலில் எழுந்திருப்பீங்க, ஒரு பக்கம் அப்படியே மறுத்து போயிடும், என்னென்ன தெரியாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கு என்னென்னா அந்த லெக்கு லெக்கு பாதம் மட்டும் மரத்து போகும். வேலை செஞ்சுட்டே இருப்பீங்க, இல்லை ஒரு 5 நிமிஷம் தான் உட்காந்துருப்பீங்க, உடனே அந்த லெக்கு மரத்து போயிடும். ஒன்று என்ன சொல்லுவாங்கன்னா அந்த கால்ஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. கால்ஃப் ஆஃப் லெக் அப்படின்னா கெண்டைக்கால் பயங்கரமாக வலிக்கும். இன்றைக்கெல்லாம் சின்ன குழந்தைங்க கூட கெண்டைக்கால் வலிக்குது, எனக்கு ஆயில்மெண்ட் போடு அப்படிங்கிற சூழ்நிலை தான் இன்றைக்கும் இருக்குது. அப்படின்னா அந்தளவுக்கு அந்த குழந்தைங்களுக்கும் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்குதுன்னு அர்த்தம். புரியுதுங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெரிகோஸ்ன்னு கூட சொல்லுவாங்க. அந்த நரம்பு வந்து சுற்றிக்கும். அந்த ஃப்ளோ வந்து சர்க்குலேஷன் ஆஃப் பிளட் ஃப்ளோ இல்லைன்னா அந்த நரம்பு வந்து பார்த்திங்கன்னா நின்றுக்கிட்டே இருப்பாங்க. வேலை செய்யும்போது ரொம்ப நேரம் நின்றுட்டே இருக்கிறவங்களுக்கு அந்த நரம்பு வந்து சுற்றிக்கும். அந்த பிளட் சர்க்குலேஷன் அஃபெக்ட் ஆகிறதுனால இந்த வெரிகோஸ் அப்படிங்கிறது ஏற்படும். ஸோ இதெல்லாம் ஒரு சிம்டம்ஸ். இதெல்லாம் எதனால் ஏற்படுதுன்னாங்க, நம்மளோட பிளட் சர்க்குலேஷன் யூனிஃபார்மாக இல்லை, நம்மளோட பிளட் குவாலிட்டி கெட்டு போயிடுச்சு, இல்லைன்னா நம்ம பாடி வந்து ரொம்ப வீக்காக இருக்குது, இல்லை மைண்டு ஸ்ட்ரெஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது, ஒர்க் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்குது. இதுதான் ரீசன். சரி, இதுக்கு வீட்டு வழிமுறைகள் என்ன? இந்த சியாட்டிகா நர்வ் பெயின் இருக்கக்கூடாதுன்னா நான் என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, வீட்டில் இருக்கிறது கொத்தவரங்காய் நம்பர் 1. நான் இந்த 5 விஷயங்கள் சொல்கிறேங்க. இதில் ஒரு 3 விஷயங்கள் நம்ம இன்டேக் என்ன எடுத்துக்கலாம், 2 விஷயங்கள் அந்த பெயின் வராமல் நம்ம எக்ஸ்டர்னல் யூஸுக்கு என்ன பண்ணலாங்கிற 5 ட்ரீட்மெண்ட்டை நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு யூஸ் பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய். கொத்தவரங்காய்க்கு அவ்வளோ ஒரு பாசிட்டிவான இந்த நர்வ்ஸை வந்து அலைன் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி அந்த கொத்தவரங்காய்க்கு இருக்குங்க. ஒரு 5 கொத்தவரங்காய் 7 கொத்தவரங்காய் எடுத்துக்கங்க, ஜூஸ் போடுங்க. நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, கொத்தவரங்காய்னா நிறைய கேஸ் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சமைச்சு சாப்பிட்டா கேஸு, ஜூஸ் போட்டால் ஒன்றுமே கிடையாது. எம்டி ஸ்டொமக்கில் இதை நீங்கள் குடிங்க. எதையுமே ஆட் பண்ண வேண்டியதில்லை. டெய்லி எம்டி ஸ்டொமக்கில் குடிச்சு பாருங்கள். ஜஸ்ட் இதெல்லாம் ஒரு 10 நாள் 15 நாள் நீங்கள் செயல்படுத்தினாலே உங்களுக்கு அந்த பெயின் இருக்காது. இதெல்லாம் வாழ்க்கை முழுவதும் சாப்பிட்லாங்க, எந்த வயசில் வேணால் சாப்பிட்லாங்க. கொத்தவரங்கால ஒன்றுமே கிடையாது. காலையில் நேரத்தில் எம்டி ஸ்டொமக்கில் இது ஒரு ஹேபிட்டாக எடுத்துக்கங்க. 30 வயசுக்கு மேலே ஆச்சா இல்லை 40 வயசுக்கு மேலே ஆச்சா இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்டீங்கனாலே உங்களுக்கு அந்த நர்வ்ஸ் பிளட் சர்க்குலேஷன் ஃப்ளோலாம் நல்லாயிருக்கும். அந்த சியாட்டிகா அப்படிங்கிறது நமக்கு வரவே வராது. இந்த குதிக்கால் வலிக்கிறது, கால் வந்து அப்படியே வந்து மறுத்து போயிடுது, அந்த மாதிரி எந்த இஷ்யூவுமே ஏற்படாது. ஸோ கொத்தவரங்காய் ஜூஸை டெய்லி காலையில் சிறப்பாக குடிங்க. ரெண்டாவது விஷயம், பூண்டு எல்லாருக்குமே தெரியும். பூண்டு பால் நிறைய பேர் இப்போ குடிச்சிட்ருக்கிறீங்க, ஆனால் தப்பாக குடிச்சிட்ருக்கிறீங்க. அது எப்படி குடிக்கணும்னு சொல்கிறேன் கேளுங்க. ஒரு 2-3 பூண்டு எடுத்துக்கங்க. பால் வந்து பசும்பால் இருந்தால் ரொம்ப நல்லது. பால் ஒரு டம்ளர், பூண்டு ஒரு 4 பூண்டு 5 பூண்டு போட்டு நல்லா சிம்மில் வச்சு நல்லா பாயில் பண்ணுறீங்க. கொஞ்சம் நேரத்தில் இறக்கி வச்சு ஃபில்டர் பண்ணிவிட்டு ஒரு சிட்டிகை 2 சிட்டிகை மஞ்சள் மட்டும் போடுறீங்க. சர்க்கரை சேர்த்தவே சேர்த்தாதீங்க. நிறைய பேர் பண்ணுற தப்பு, நாட்டு சர்க்கரை சேர்த்துனாலும் தப்பு தான், ஒயிட் சுகர் சேர்த்துனாலும் தப்பு தான். சர்க்கரை நாட்டு சர்க்கரை சேர்த்தவே வேணாம். அதே மாதிரி இதை குடிக்கிற நேரமெல்லாம் நீங்கள் வந்து நைட்டு 9 மணி 10 மணி 11 மணிக்குன்னு குடிக்கிறீங்க. தயவு செய்து அந்த நேரத்தை குடிக்க வேணாம். மேக்ஸிமம் நைட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுட்டு வந்து ஒரு 6 மணிக்கு முன்னால் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இல்லை உங்களுக்கெல்லாம் இந்த சியாட்டிகா பெயின் இருக்குன்னா அட்லீஸ்ட் 6 மணிக்கு முன்னால் சாப்பிட கற்றுக்குங்க. இந்த பால் குடிக்கிறது ஒரு 7 மணிலேருந்து 7:30 மணிக்குள்ளே நீங்கள் குடிச்சிடுங்க. இந்த பூண்டு பால் ஓகேங்களா, பசும்பாலாக இருந்தால் ரொம்ப நல்லது. அற்புதமான ஒரு ரிலீஃப் கொடுக்கும்.
இப்போது இந்த 5 வழிகள் நான் சொல்லிடுறேங்க. இந்த 5 வழிகள் வந்துங்க இந்த சியாட்டிகாவுக்கு மட்டும் இல்லை, இன்னும் ஒரு 100 விதமான நோய்களை குணப்படுத்தும். அதை நான் இந்த கன்க்ளூஷன் பார்ட்டில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த பூண்டு பால் அவ்வளோ அருமையாக உங்கள் மைண்டை, உங்கள் உடம்பை, அந்த நர்வ்ஸை சூப்பராக வச்சுக்கும். ஓகேங்களா? மூணாவது விஷயம், 2 விஷயம் பார்த்துட்டோம், 2 இன்டேக் பார்த்துட்டோம். மூணாவது, இந்த பெயின் ரொம்ப அதிகமாக இருக்குது சார், அந்த பெயினுக்கு நான் என்ன செய்யலாம்னா நாட்டு மருந்து கடைக்கு போங்க. ஆலிவ் ஆயில்னு சொல்லுவாங்க. ஒரு 100 ml வாங்கிக்கிங்க. ஆலிவ் ஆயில் அப்படிங்கிறது தமிழில் வந்து இடலை எண்ணெய்ன்னு சொல்லுவாங்க. இடலைன்னா இடலைங்கிறது ஒரு மரம், அந்த மரத்திலிருந்து செய்யப்படும் எண்ணெய் தான் இடலை எண்ணெய். அதுக்கு பேர் தான் ஆலிவ் ஆயில். ஒரு 100 ml வாங்கிக்கிங்க. கருஞ்சீரக எண்ணெய், பிளாக் சீட் ஆயில்னு சொல்லுவாங்க, அது ஒரு 100 ml வாங்கிக்கிங்க. வீட்டில் வந்து இரும்பு சட்டியில் 2 ஆயிலையுமே பேர்ன் பண்ணி சிம்லேயே வச்சுக்கோங்க. 100 ml 100 ml add பண்ணிவிட்டு இஞ்சி தோலெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு 3 துண்டு அதில் போட்டுருங்க. ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் நல்லா சிம்மிலேயே அந்த ஆயில் நல்லா பேர்ன் ஆன பிறகு ஆஃப் பண்ணிவிட்டு ஃபில்டர் பண்ணி ஒரு கிளாஸில் பாட்டிலில் வச்சுக்கிங்க. உங்களுக்கு நைட்டு படுக்கும் போதெல்லாம் ஒத்தடம் கொடுத்துக்குங்க. அந்த ஆயில் எடுத்துக்கங்க, நல்லா காட்டன் கிளாத்தில் ஒத்தடம் கொடுங்க. காலையில் ஒரு தடவை, மத்தியானம் ஒரு தடவை, நைட்டு ஒரு தடவை, எவ்வளோக்கு எவ்வளோ பெயின் இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா கூடிய சீக்கிரம் அந்த நர்வ்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சிறப்பாக செயல்பட்டுரும். புரியுதுங்களா? இது வந்து எக்ஸ்டர்னல் யூஸ். இன்னொரு எக்ஸ்டர்னல் யூஸ் நான் சொல்கிறேங்க, எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். எப்சம் சால்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்சம் சால்ட் அப்படிங்கிறது என்னென்னாங்க, இது வந்து இன்டர்னல் யூஸ்க்கு நம்ம பண்ணக்கூடாது, உணவுக்கு பயன்படுத்தக்கூடிய சால்ட்டு கிடையாது. எக்ஸ்டர்னல் யூஸ்க்கு பயன்படுத்தலாம். அந்த பெயினுக்கு நல்ல ரிலீஃபாக இருக்கும். எப்சம் சால்ட்னா என்னென்னாங்க, இதை வந்து கெமிக்கலாக என்ன சொல்லுவாங்கன்னா மெக்னீஷியம் சல்ஃபேட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் என்னென்ன இருக்குன்னா மெக்னீஷியம் இருக்குது, சல்ஃபர் இருக்குது, ஆக்சைடு இருக்குது. எப்சம்னா என்ன பேர் என்னங்க, இது இங்கிலாந்து நாட்டில் எப்சம் அப்படிங்கிற நகரில் இதை வந்து கண்டுபிடிச்சதுனால எப்சம் சால்ட்டுன்னு சொல்கிறாங்க. இது மெடிக்கல் ஷாப்பில் இருக்கும், ஒரு சில நாட்டு மருந்து கடையில் இருக்கும், மெடிக்கல் ஷாப்பில் கட்டாயம் இருக்கும். இது வாங்கி வச்சுக்கோங்க. ஹாட் வாட்டர் வைங்க, ஒரு ஸ்பூன் இல்லைன்னா 2 ஸ்பூன் போடுங்க. உங்கள் பெயினுக்கு தகுந்த மாதிரி போட்டு நல்லா ஒத்தடம் கொடுங்க. இதில் அந்த மெக்னீஷியம் சல்ஃபர் ஆக்சைடு இருக்கிறதுனால அந்த நர்வ்ஸை வந்து ரொம்ப சீக்கிரமாக கரெக்ட் பண்ணும். காயம் இருந்தாலும் சரி எல்லாத்தையுமே ரொம்ப சூப்பராக கரெக்ட் பண்ணும். இதையும் நீங்கள் எக்ஸ்டர்னல் யூஸ்க்கு பயன்படுத்தலாம். அஞ்சாவதாக ஃபுட்டு. விட்டமின் B12 ரொம்ப அதிகமாக வேணுங்க. கம்மியாக இருக்கிறதுனால தான் நமக்கு இந்த நர்வ்ஸ் டிசீஸ், இந்த சியாட்டிகா இஷ்யூ ஆகுது. இதுக்கு என்ன பண்ணலாம்? ரொம்பலாம் ஆராய்ச்சி பண்ண வேணாங்க. உளுந்து இருக்கு இல்லைங்க, டெய்லி ஒரு 2 ஸ்பூன் ஊற வைங்க. காலையில் ஆனவுடனே அந்த வெறும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த உளுந்தை சாப்பிட்ருங்க, போதும். விட்டமின் B12 உங்களுக்கு சஃபிஷியண்ட்டாக வரும். ஓகேங்களா? அப்புறம் விட்டமின் டி. விட்டமின் டிக்கு செல்ஃபோன் யூஸ் பண்ணாமல் சூரியனை போய் பாருங்கள். காலையில் ஒரு 5:30க்கு சூரியனை பாருங்கள். ஒரு 1/2 an hour walking போங்க. சூரியனோட கொஞ்சம் பேசுங்க, போதுங்க. விட்டமின் B12 வந்துடும், விட்டமின் டி வந்துடும். இந்த 5 விஷயங்களை நீங்கள் 100% செலுத்துனீங்கன்னா 100% இந்த சியாட்டிகா பெயின் வந்து போயிடுங்க, வெரிகோஸ் போயிடும், எல்லாமே கிளியர் ஆகிடும். ஓகேங்களா? ஆல்ரெடி வீடியோ ஸ்டார்ட் பண்ணும்பொழுது சொல்கிறேன், இந்த 5 விஷயங்களை நீங்கள் செஞ்சீங்கன்னா இன்னும் பல விதமான 100 நோய்கள் நல்லாகும் அப்படின்னு சொன்னேன். அது என்னன்னு சொல்கிறேன் பாருங்கள். உங்கள் பிரெயின் வந்து ரொம்ப சூப்பராக வேலை செய்யுங்க. அதாவது ஞாபக மறதியெல்லாம் ஆகும் இல்லைங்க, அதெல்லாம் போயிடும். உங்களோட கான்சன்ட்ரேஷன் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். டயர்ட்னஸ் ஆகாது நமக்கு. அந்த சியாட்டிகா நர்வ் பெயின் இல்லாமல் இதெல்லாம் அடிஷ்னல் கிஃப்ட்டு, ஓகேங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ரால் நார்மல் ஆகிடுங்க. நீங்கள் ஜஸ்ட் ஒரு 180 டேஸ் இந்த 5 வழிமுறைகளை நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். LDL cholesterol level ரொம்ப நார்மல் ஆகிடும், ஓகேங்களா? அப்புறம் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சிருப்பீங்க, தொப்பை அதிகமாக இருக்கும், இதெல்லாம் ஒரு அலைன்மெண்ட் ஆகும். நல்ல தூக்கம் வரும், ஜாயிண்ட் பெயின் இருக்காது, கேஸ்ட்ரிக் இஷ்யூ, டயபெட்டிக் அலைன்மெண்ட் ஆகும், கான்ஸ்டிபேஷன், வெயிட் அலைன்மெண்ட் ஆகும், ஸ்கின் டிசீஸ் சூப்பராக நம்ம ஸ்கின்லாம் பார்த்தீங்கன்னா சம் பேச்சஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இதை செயல்படுத்திகிட்டே வந்தீங்கன்னா அதெல்லாம் இருக்காது, நல்ல க்ளோவாக இருக்கும், போன் நல்ல ஸ்ட்ரென்த் ஆகும், நல்ல இம்யூனி சிஸ்டம் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ராஜ உறுப்புகள்னு சொல்லுவாங்க, liver, lungs, heart, spleen, kidney ரொம்ப சந்தோஷப்படும். ஏன்னா அதில் இருக்கிற கழிவுகள் எல்லாம் கிளியர் ஆகிட்டே இருக்கும், கழிவுகளே டெபாசிட் ஆகாது. ஸோ இத்தனை நல்ல விஷயங்கள் நான் சொல்கிற இந்த 5 வழிமுறைகள், வீட்டு வழிமுறைகள் செஞ்சிங்கன்னா, இது இல்லாமல் நான் சொன்னேன் இல்லைங்க அந்த சியாட்டிகா நர்வ் பெயின் அதுவும் போயிடும். ஸோ உங்களோட லெக் பெயின், ஹிப்பிலிருந்து கால் வரைக்கும் மறுத்து போகிறது, அந்த எந்த பெயினுமே இருக்காது. அப்புறம் அந்த கால்ஃப், கெண்டைக்கால் வலி, இது எல்லாமே இருக்காதுங்க. நம்மளோட டோட்டல் பாடியில் பிளட் சர்க்குலேஷன் ரொம்ப கம்ப்ளீட்டாக சூப்பராக இருக்கும், பிளட்டும் பியூரிஃபை ஆகிடும். ஸோ சிறப்பாக இதை நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள், 100% ரிசல்ட் வரும், ஓகேங்களா? டாக்டர் வந்து சியாட்டிகான்னு சொல்லிட்டாங்க, என்ன செய்கிறதுன்னு தெரியலையே சார், இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்லாம் கவலைப்பட வேண்டியது இல்லைங்க. இந்த எளிய 5 முறைகளை நீங்கள் செயல்படுத்தினா நான் சொன்ன பலவிதமான 100 நோய்கள் நமக்கு வராது. சிறப்பாக இந்த வீடியோ உங்கள் லைஃப்பில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கும்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு உடல்நலம் சம்பந்தமான அற்புதமான காணொலியை சிறப்பாக நம்ம டிஸ்கஸ் பண்ணலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.